வணக்கம். இன்னைக்கு இத்தாலியில இருக்கிற இத்தாலியோட தலைநகரான ரோம் நகருக்கு போனீங்கன்னா ஆர்ச் ஆஃப் டைட்டஸ் அப்படிங்கிற ஒரு நுழைவு வாயில், ஒரு வளைவு நீங்க பார்க்கலாம். இது எப்போ கட்டப்பட்டதுன்னா கிபி 1ஆம் நூற்றாண்டு. கிட்டத்தட்ட 2000 வருஷமா அந்த கட்டிடம் வந்து அப்படியே இருக்குது. இது எதுக்காக கட்டப்பட்ட கட்டிடம் தெரியுங்களா? ரோமோட இளவரசனான டைட்டஸ் அவன் வந்து ஜெருசலேம் நகர்ல யூதர்களோட உயிரா இருக்கிற அந்த சாலமோன் ஆலயம் இருக்கு இல்லையா, அந்த சாலமோன் ஆலயத்தை மண்ணோட மண்ணா இடித்து தள்ளப்பட்டதுக்கு கட்டப்பட்ட, அவனை பெருமைப்படுத்துறதுக்காக கட்டப்பட்ட அந்த கட்டிடம் தான் ஆர்ச் ஆஃப் டைட்டஸ். ஆமா, இயேசு என்ன சொன்னாரோ அதே மாதிரி அந்த சாலமோன் ஆலயம் மண்ணோடு மண்ணா போயிருச்சு. அதுதான் வரலாறு. வாங்க வரலாறு பேசுவோம். ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னா, மோசஸ் வந்து எகிப்துல இருந்து யூதர்களை வந்து இப்ப இருக்க பாலஸ்தீன் நிலப்பரப்புக்கு கூட்டு வந்துட்டாரு. அங்கிருந்து தாவீது வந்து இங்க இருக்க ஜெருசலேம் நகருக்கு கூட்டு போறாரு. ஜெருசலேம் நகர்ல சாலமோன் ஆலயம் கட்டப்படுது. சாலமோன் ஆலயம் திரும்ப இடிக்கப்படுது, திரும்ப கட்டப்பட்டு சாலமோன் ஆலயம் தான் உயிர்னு வாழ்ந்துகிட்டு இருக்க சமயத்துல தான் இயேசு பிறந்து வர்றாரு. இயேசு வந்து சாலமோன் ஆலயம் மண்ணோடு மண்ணாக போகும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. சொல்லிட்டு அவர் இறந்து போறாரு. கிறிஸ்தவ மதம் பரவுது. இதுதான் நம்ம முந்தைய பாகங்கள்ல பார்த்தோம். முந்தைய பாகங்கள் பார்க்காதவங்க கீழே பிளேலிஸ்ட் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பா பாருங்க. கிறிஸ்தவ மதம் பரவ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு ஒரு சிக்கல் வருது. இவங்களோட யூதர்களே நிறைய பேர் கிறிஸ்தவ மதத்துக்கு போறாங்க, அது ஒரு சிக்கல் ஆகுது. இன்னொரு மதம் இவங்க இருக்கிற அந்த நிலப்பரப்புல வேகமா வளர்ந்துகிட்டு இருக்கும்போது அவங்களோட இருப்புக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ, அதாவது அவங்க அங்க அந்த கானான் தேசம், அதாவது அந்த பாலஸ்தீன் நிலப்பரப்புல தானே இருக்காங்க, அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை வருமோ அப்படிங்கிற ஒரு கலக்கம் வந்து யூதர்களுக்கு இருக்கு. இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு இன்னொரு பிரச்சனை வருது. அப்போ ரோம ஆண்டுகிட்டு இருந்த மன்னன் பேர் என்னன்னா கலிகுலா அவன் பேர். அவன் வந்து ஒரு மோசமான ஒரு சர்வாதிகாரி. அவனை பத்தின ஆங்கிலத்துல கலிகுலான்னு ஒரு படமே இருக்கும், வாய்ப்பு கிடைச்சா பாருங்க. 1960-70கள்ல வந்த ஒரு ஹாலிவுட் படம், வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா அந்த படங்களையும் பாருங்க, திரைப்படத்தையும். ஒரு மோசமான சர்வாதிகாரி. அவன் வந்த உடனே என்ன பண்றான்னா, நம்ம முன்னதிலே பார்த்தோம், இயேசு இறந்து கொஞ்ச நாள்லயே வந்து எல்லாமே ரோம் கட்டுப்பாட்டுக்குள்ள நேரடியா போயிருது ஜெருசலேம். இப்போ அந்த கலிகுலா மன்னனான உடனே அவன் என்ன உத்தரவு போடுறான் அப்படின்னா, நாட்டுல, அதான் ரோம் நாட்டுல யாருமே எந்த கடவுளையும் வணங்கக்கூடாது, என்னை மட்டும்தான் வணங்கணும், என்னோட சிலைகள் மட்டும்தான் எல்லா ஆலயத்திலையும் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு உத்தரவு போடுறான். அப்போ யூதர்களுக்கும் நிறைய ஆலயம் இருக்குல்ல, எல்லா ஆலயத்திலையும் கலிகுலா சிலையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதுல குறிப்பா நான் உங்களோட சாலமோன் ஆலயத்திலையும் கலிகுலா சிலையை வைக்கிறாங்க. அப்போ அவங்களாம் என்ன பண்றாங்கன்னா கோரிக்கை வைக்கிறாங்க கலிகுலாட்ட போய், எங்களோட ஆலயத்துல வந்து உங்க சிலையை வைக்கிறத தவிர்த்துருங்க. ஏன்னா அவங்க இறை தூதரே கும்பிட மாட்டாங்க, அவங்க இயேசுவையே ஏத்துக்க மாட்டாங்க, அப்புறம் எப்படி கலிகுலாவை போய் அவங்க ப்ரே பண்ணுவாங்க? வாய்ப்பே இல்லைல்ல. அப்போ யூதர்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா கலிகுலா வந்து போய் கேட்க போனவங்கலாம் கொன்னுடுறான். ஏன்னா ஒரு மோசமான சர்வ அதிகாரி இல்லை, யார் பேச்சையும் கேட்க மாட்டான். அப்ப என்ன ஆகுதுன்னா ரோம்க்கு எதிராக இவங்க ஒரு கழகம் உருவாக்குறாங்க. ஜியால்ட் அப்படின்னு ஒரு இயக்கம் உருவாகுது யூதர்களுக்குள்ள, யூத இளைஞர்கள்லாம் சேர்ந்து. இப்போ ரோம்க்கு எதிராக கழகத்தை உண்டாக்குறாங்க. அப்போ கலிகுலாவும் செத்து போயிடுறான். கலிகுலா செத்ததுக்கு அப்புறம் அடுத்த மன்னர் வரான், நீரோ. நீரோ மன்னர் நம்ம கேட்டிருப்போம்ல, ரோம் பற்றி எரியும் போது ஃபிடில் வாசித்து கொண்டிருந்த மன்னன், அந்த மன்னன் தான் நீரோ. அந்த நீரோ வந்து மன்னர் ஆகிறான். நீரோ மன்னர் ஆகும்போது இங்க வந்து புரட்சி ஆரம்பிக்குது. ஜியால்ட் இயக்கத்தினர் வந்து ரோமை எதிர்த்து கிளர்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முதல் முறையாக ரோமை எதிர்த்து ஒரு சண்டை உருவாகுது. இதை தான் முதல் ரோம் யூத யுத்தம் அப்படிங்கிற மென்ஷன் பண்றாங்க வரலாற்று ஆய்வாளர்கள். அப்போ இந்த இடத்துல வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு மிகப்பெரிய புரட்சி நடக்குது. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன நினைச்சாங்கன்னா ஒரு சாதாரண புரட்சி படை ரோம் என்ன பண்ணுன்ட்டு. ஆனா அவங்க வந்து ஜெருசலேம் நகருக்குள்ள 6000 ரோமானிய வீரர்களை வந்து கொல்றாங்க. அப்போ ரோம் வந்து சரி இது சம்திங் சீரியஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய யுத்தம் அங்க நடக்க ஆரம்பிக்குது. அந்த யுத்தம் நடக்கும்போது இங்க ரோம்ல இன்னொரு என்ன பிரச்சனைனா அங்கேயே சிவில் வார் இருக்கு. இந்த நீரோ மன்னனுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அப்போ நீரோ மன்னன் சூசைடும் பண்ணிக்கிறான். இந்த கட்டத்துல ஜியால்ட் இயக்கத்தினர் வந்து நல்லா இன்னும் வளர்ந்துடுறாங்க. அவங்க ஜெருசலேமை கைப்பற்றிடுறாங்க, இன்னும் சில ஊர்களை கைப்பற்றிடுறாங்க. அவங்க வந்து ஒரு முடிவுல இருக்காங்க, யூதர்களுக்கான ராஜ்யமை ஒரு சுதந்திர ராஜ்யமும் உருவாக்கணும் அப்படிங்கிறதுல ஜியால்ட் இயக்கத்தினர் ஒரு முடிவுல இருக்காங்க. அப்போ இங்க நீரோ செத்து போனோடனே அடுத்து ஒரு மன்னர் வர்றான். அந்த மன்னர் பேர் தான் வெஸ்பாசியன். இந்த வெஸ்பாசியன் என்ன பண்றான்னா அவன் பையன் டைட்டஸ் கிட்ட ஒரு மிகப்பெரிய படையை அனுப்புறான். டைட்டஸ் வெஸ்பாசியன் அவன் அப்போ வந்து இளவரசனா இருக்கான். இளவரசன்ட்ட அவனுக்கு ஒரு அப்போ ஒரு 23 24 வயசு தான். நீ எவ்வளவு சோல்ஜர்ஸ் வேணாலும் எடுத்துட்டு போ, ஜெருசலேம்ல ஒரு யூதன் இருக்கக்கூடாது, ஜெருசலேம் நகரம் எனக்கு வேணும் அப்படின்னு உத்தரவிடுறான். அப்போ டைட்டஸோட மிகப்பெரிய படை, அந்த படையில கிட்டத்தட்ட 40,000 50,000 வீரர்கள் இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. அப்போ அந்த படை போய் அவங்க என்ன பண்றாங்கன்னா மொத்த யூத அந்த ஜெருசலேம் நகர்ல இருந்த மொத்த யூதர்களையும் கொன்னுடுறாங்க. கொன்னுட்டு அப்பவும் டைட்டஸோட வெறி அடங்கல. டைட்டஸ் என்ன பண்றான் அப்படின்னா அந்த சாலமோன் ஆலயத்தை இடிச்சிடறான். இன்னைக்கும் அந்த சாலமோன் ஆலயம் இடிக்கப்பட்ட ஆலயமா தான் இருக்கு. இப்போ நீங்க இஸ்ரேல் போனோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு நம்ம இஸ்ரேல் போனோம்னா ஒரே ஒரு சுவர் மட்டும் இருக்கும், மேற்கு சுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுவர் மட்டும்தான் டைட்டஸ் விட்டுட்டு போன மிச்சம். அது ஒருவேளை அவன் அப்படி நினைச்சிருக்கலாம், அந்த அந்த சுவர் வந்து கடைசி வரைக்கும் அந்த மிச்சமா இருக்க ஒரே ஒரு சுவர் வந்து கடைசி வரைக்கும் என் பேரை சொல்லட்டும்னு டைட்டஸ் நினைச்சிருக்கலாம். அதனால அந்த ஒரு சுவரை மட்டும் விட்டுட்டு போயிட்டான். அந்த சுவரை வந்து அவங்க யூதர்கள் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா அழும் சுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க அதுல என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க அந்த அழும் சுவர் நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணீங்கனாலே யூதர்கள் வந்து அதுல முகத்தை வச்சு அழுகிற மாதிரி இருக்கும். அதாவது யூதர்கள் இன்னைக்கும் அவங்க உடைந்து போன அந்த சாலமோன் ஆலயத்தை நினைச்சு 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 அந்த சுவர்ல முகத்தை வச்சு அழுவாங்க. அதனாலதான் அது பேர் வந்து அழும் சுவர். அப்படி டைட்டஸ் வந்து அந்த மொத்த சாலமோன் ஆலயத்தையும் அழிச்சிட்டு அதுக்கப்புறம் ஜியால்டி இயக்கம் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் மொத்தமா அழிச்சிடுறான். இந்த இன்பிட்வீன் கேப்ல என்ன பண்றாருன்னா ஒரு யூத துறவி இருக்காரு, அவர் பேர் வந்து பென் சகாய் அப்படின்னு ஒரு யூத துறவி இருக்காரு. அந்த யூத துறவி என்ன பண்றாருன்னா இந்த எப்படியும் இந்த புரட்சி படையினால ரோமை ஜெயிக்க முடியாதுங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அப்போ அவர் என்ன பண்றாருன்னா தப்பிச்சு ரோமோட தலைநகருக்கு போயிடுறாரு. ரோமோட தலைநகருக்கு போய் மன்னர் வெஸ்பாசியனை போய் பார்க்கறாரு. எந்த காலகட்டத்துலனா டைட்டஸ் வந்து சாலமோன் ஆலயத்தை இடிச்சுக்கிட்டு இருக்க அந்த காலகட்டத்துல இவர் தப்பிச்சு வெஸ்பாசியனை பார்க்க போறாரு. வெஸ்பாசியனை பார்க்க போயிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு நாங்க வந்து இந்த யூதர்கள் வந்து ரோமை ஏத்தி நம்ம சண்டையே போட மாட்டோம், அதுக்கு பதிலாக எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் நான் வச்சுக்கிறேன், அது மட்டும் உங்களால பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. வெஸ்பாசியன் என்னன்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து நம்ம போரே யாரு கூடயும் சண்டை போட மாட்டோம், எந்த கிளர்ச்சியும் பண்ண மாட்டோம், ஒன்னே ஒண்ணு எங்களுக்கு வந்து பள்ளிக்கூடங்கள் வைக்கிறதுக்கு வந்து அனுமதி கொடுங்க. நாங்க இப்ப இருக்கிற அந்த பாலஸ்தீன் நிலப்பரப்புல அந்த கடற்கரை ஓரங்கள் இருக்குல்ல, அங்கெல்லாம் நாங்க பள்ளிக்கூடங்கள் வச்சுக்கிறோம், அந்த பள்ளிக்கூடங்களை வந்து நாங்க மெயின்டைன் பண்ணிக்கிறோம், அதுக்கு மட்டும் எங்களுக்கு அனுமதி கொடுங்க, நாங்க வந்து கிளர்ச்சி பண்ண மாட்டோம் அப்படின்னு. வெஸ்பாசியனுக்கு அது ஒரு நல்ல டீலா இருக்கு. சரி, நீ படிக்க தானே போற, படிச்சுக்க, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ பாடி, நான் வந்து இந்த நீ சண்டை போடாம இருந்தா சரிதான் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு முன்னாடி இங்க டைட்டஸும் என்ன பண்ணிடுறாரு, பேரலா ஜியால்டி இயக்கத்தை மொத்தமா அழிச்சிடுறாங்க. ஒன்னே ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, ஜெருசலேமுக்குள்ள யூதர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் வெஸ்பாசியன் சொல்லிடுறாரு. பரவாயில்ல, எங்களுக்கு படிக்க விட்டீங்கன்னா போதும், இப்போதைக்கு போதும் அப்படின்ட்டு. ஏன்னா இதையெல்லாம் தான் நம்ம ஏற்கனவே ஒரு முன்ன ஒரு வரலாறுலையும் பார்த்திருப்போம். சாலோமின்னு ஒரு ராணி வந்து எல்லாருக்கும் வந்து கட்டாய கல்வி கொண்டு வரா. இங்க பென் சகாய் வந்து யூதர்களுக்கான படிக்கிறதுக்கான இன்னொரு ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாரு. இந்த 2000 வருஷமா அவங்க இந்த கட்டமைப்புகளை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்கல்ல, இந்த கட்டமைப்புகள் தான் இன்னைக்கு நம்ம அவங்கள வந்து அறிவார்ந்த சமூகம்னு சொல்றதுக்கு முக்கிய காரணங்களா இருக்குது. அப்போ அவங்க சொன்ன மாதிரியே அதுக்கடுத்து கிளர்ச்சி பண்ண மாட்டோம்னு வாழ்றாங்க. அவங்க அந்த பள்ளிக்கூடங்கள்ல இருந்து ஜுதாயா பள்ளிக்கூடங்கள் அப்படின்னு சொல்றாங்க, ஜுடாயிசம் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து அவங்க சொல்லி கொடுத்து அவங்களோட கல்விகள் வந்து நிறைய அவங்க குழந்தைகளை வந்து அறிவாளிகளா மாத்துறாங்க அந்த காலகட்டங்கள்ல. ஆனாலும் அந்த இளைஞர்களுக்கு வந்து மனசே கேட்க மாட்டேங்குது. என்ன, ஜெருசலேம்ல யூதர்களே இல்லை, அதை வந்து அவங்களால அக்செப்டே பண்ணிக்க முடியல. எப்படி நம்ம இல்லாத ஒரு ஜெருசலேம் எப்படி நம்ம சாலமோன் ஆலயத்தையும் இடிச்சிட்டீங்க, எங்களையும் ஜெருசலேம் மட்டும் துரத்திட்டீங்க அப்படிங்கிறது மனசே கேட்க மாட்டேங்குது. இப்போ அடுத்த ஒரு 10 ஒரு 30 வருஷத்துல திரும்ப ஒரு போர் வருது. அது வந்து இரண்டாம் ரோம யூத யுத்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆனா இதுல பிரச்சனை, ரெண்டாவது யுத்தம்ல வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு ப்ராப்பரான தலைமை இல்லை. அதே மாதிரி ஒரே இடத்துல சண்டை நடக்கல, அங்கங்க நடந்துச்சு. அதாவது ரோமோட மேற்கு பகுதியில ஒரு சண்டை நடக்கும், ரோமோட கிழக்கு பகுதியில ஒரு சண்டை நடக்கும். ஏதோ ஒரு கிராமத்துல யூத இளைஞர்கள் வந்து 4-5 ரோம் வீரர்களை கொல்லுவாங்க. இந்த மாதிரி அது ஒரு அங்கங்க நடக்கிற ஒரு கிளர்ச்சியா தான் நடந்துச்சே தவிர அது ஒரு கரெக்டான யுத்தமா இல்லை. அதனால அதுக்கு ஒரு 4-5 வருஷத்திலேயே அந்த மொத்த யுத்தத்தையும் ரோம் வந்து ஈஸியா அதை ஹேண்டில் பண்ணிடுறாங்க. அது அவங்களுக்கு முதல் ரோம் யுத்தம் மாதிரி ஒரு மிகப்பெரிய சவாலா இல்லை. அதனால இரண்டாம் ரோம் யூத யுத்தம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லாம முடிஞ்சிருது. ஆனா ரெண்டாவது யுத்தம் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் ரூல்ஸை டைட் பண்றாங்க. நீ பிரச்சனை பண்றல்ல, அப்போ நீ படிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கூல்ஸையும் மொத்தமா இடிச்சிடுறாங்க ரோம். அப்போ மூன்றாவதா என்ன ஆகுது அப்படின்னா, திரும்ப ஒரு ரோம் யுத்தம் ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு காரணமா என்ன ஆகுதுன்னா, கிபி 130 இந்த காலகட்டங்கள்ல அப்போ வந்து ரோமோட மன்னரா யார் இருக்காருன்னா ஹெய்ட்ரியான் அப்படின்னு ஒரு மன்னர் இருக்காரு. அந்த மன்னருக்கு வந்து என்ன தோணுதுன்னா, இந்த ஜெருசலேம் வந்து அது யூதர்கள் நகரமா தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்படுது.
கிபி 130 நான் சொல்றேன். அதாவது யூதர்களே இல்லைனாலும் ஜெருசலேமை வந்து என்ன மாதிரி என்ன சொல்றாங்க, யூத நகரம்னு சொல்றாங்க. எனக்கு வந்து அது ஒரு யூத நகரமா இருக்கக்கூடாது, அதை வந்து நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரோம் நகரமாவே நான் மாத்திட்டேன்னா எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அதனால அந்த ஜெருசலேம்ங்கிற பேர் அவர் என்னன்னு மாத்துறாரு அப்படின்னா ஏலி கேப்டாலினியா அப்படின்னு சொல்லி அவர் பேரை மாத்துறாரு. இது வந்து யூதர்களுக்குள்ள திரும்ப ஒரு கோபத்தை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம அவர் என்ன பண்றாருன்னா, ரோம் வந்து அப்ப என்ன மதத்தை ஃபாலோ பண்றாங்கன்னா பேகன் மதம். அந்த பேகன் மதத்தோட முக்கியமான கடவுள் ஜூபிட்டர். ஜூபிட்டரோட சிலைய எல்லா ஆலயங்கள்லையும் வைங்கன்னு சொல்றாரு. குறிப்பா யூத ஆலயங்கள் எல்லாம் வைங்கன்னு சொல்றாரு. அதே மாதிரி சாலமன் ஆலயம் இடிக்கப்பட்ட இடத்துல ஜூபிட்டருக்கு ஒரு மிகப்பெரிய ஆலயம் கட்ட போறேன்னு சொல்றாரு. சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா அந்த யூதர்களுக்கான பிரச்சனை வந்து அவங்க மதம் சம்பந்தமாவே தான் வருது. முதல்ல பாத்தீங்கன்னா கிரேக்கர்கள் கூட எப்படி எப்படி சண்டை வருது, அந்த சாலமன் ஆலயத்தை பிடிக்கிறனாலையும் ஜிஎஸ் சிலையை உள்ள கொண்டு போய் வைக்கிறனாலையும். திரும்ப கிறிஸ்தவர்கள் கூட என்ன பிரச்சனை வருது, இயேசுவோட என்ன பிரச்சனை வருது, அந்த மதத்தை அவங்க கேள்வி கேட்கறனால. இப்ப திரும்ப கலிகுலா கூட எதுக்கு பிரச்சனை வந்துச்சு, இன்னைக்கு ஹைட்ரியான் கூட இன்னைக்கு என்ன பிரச்சனை வருது, எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த மதம் சம்பந்தமான விஷயம். இதை தான் சுத்தி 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 நடக்கும் அவங்களுக்கு. அப்போ அவங்க மூன்றாவது ரோம யுத்தம் நடக்குது. ஆனா இந்த தடவை இந்த ரோம யுத்தம் வந்து சாதாரணமா நடக்கல, ஒரு ப்ராப்பர் பிளானிங்ல நடக்குது. ஏன்னா செகண்ட் ரோம் வார் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, கரெக்டுங்களா? அப்ப தேர்ட் ரோம் வார் வந்து அப்படி ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒருத்தன் வர்றான். அவன் பேர் என்னன்னா சீமான் பார் கோச்பா அப்படின்னு ஒருத்தன். இவனை வந்து அவங்க என்னன்னு சொல்றாங்கன்னா இன்னொரு மேசையான்னு சொல்றாங்க. அதாவது இன்னொரு ஒரு மீட்பர் அவன் அவங்களுக்கு. ஏன்னா அவன் என்ன பண்றான்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவன் வார் ஸ்டார்ட்டே பண்ணல. யூதர்கள் இளைஞர்கள்ல அந்த நல்ல திறமையானவர்கள், திடகாத்திரமான இளைஞர்கள், இந்த மாதிரி புரட்சி செய்யறதுக்கு ரெடியா இருக்கு அவங்க இளைஞர்களை ஒவ்வொருத்தரையா பிக் பண்றான், ஹேண்ட் பிக் பண்றான். ஒவ்வொருத்தரையா பிக் பண்ணி அவங்களுக்கு ட்ரைன் பண்ணி ஒரு ஆர்மியை ஃபார்ம் பண்ணிக்கிறான். ஆர்மியை ஃபார்ம் பண்ணிட்டு தான் வார ஸ்டார்ட் பண்றான். வார ஸ்டார்ட் பண்றான். அவன் வந்து ஒரு மிகப்பெரிய திறமைசாலி. ரோம் அவ்வளவு பெரிய ரோமை ஏத்து அவன் வந்து பயங்கரமா சண்டை போடுறான். ரோமால அவனை சமாளிக்கவே முடியல. அவன் நிறைய நகரங்களை பிடிக்கிறான். நகரங்களை பிடிச்சு அவன் வந்து என்ன பண்றான்னா அந்த யூதர்களுக்கெல்லாம் ஒரு கடிதம் எழுதுறான். அந்த கடிதத்துல வந்து நான் வந்து ஜூதையா, அதாவது அவன் யூதர்களுக்கான ராஜ்யத்தை உருவாக்கிட்டேன், இன்னும் கொஞ்ச நாள்ல ஜெருசலேமையும் கைப்பற்றிடுவேன், ஜெருசலேமை கைப்பற்றிடுவேன், ஜெருசலேம் தலைமையிலேயே நம்ம யூத ராஜ்யம் செயல்படும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதி யூதர்களுக்கெல்லாம் அனுப்புறான், அந்த ரோம் நாட்டுல இருக்க எல்லா யூதர்களுக்கும். அது மட்டும் இல்லாம அவன் என்ன பண்றான் அப்படின்னா அவனே காயின்லாம் ரிலீஸ் பண்றான். காயின்லாம் ரிலீஸ் பண்ணி, அதாவது அவன் அபிஷியலா யூத ராஜ்யமும் உருவாக்கிட்டான் சீமான் பார் கோச்பாங்கிறவர். அப்போ மக்கள் எல்லாம் அவனை வந்து கொண்டாடுறாங்க. இதுல என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா, அந்த சீமான் கோச்பா எழுதின கடிதம், அவர் வெளியிட்ட காயின்லாம் இருக்குல்ல, அந்த காயின் வந்து 1960கள்ல நடந்த ஒரு அகழ்வாராய்ச்சியில அது எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிச்சு. ரொம்ப ஆச்சரியமா 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விஷயம் வந்து அகழ்வாராய்ச்சியில கிடைச்சிச்சு. இப்போ நம்ம இஸ்ரேலுக்கு போய் இஸ்ரேலில் இருக்க ஜெருசலேம்ல ஒரு மியூசியம்ல அந்த காயின் அண்ட் அந்த லெட்டர்ஸ் அது எல்லாமே பாதுகாக்கப்பட்டு வருது. நம்ம போனா கூட அதை நம்ம பார்க்கலாம் இஸ்ரேல்ல. ஸோ ஸோ சீமான் பார் கோச்பா வந்து அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு விடிவெள்ளியா பாக்குறாங்க. அப்போ ரோம் சும்மா இருக்காதுல்ல, நீ அது எப்படி? அப்போ மொத்த ரோம் படையும் அனுப்புறாங்க, ஒரு 1,00,000 படை அனுப்புறாங்க, வீரர்கள் அனுப்புறாங்க. திரும்பியும் ஒரு மிகப்பெரிய யுத்தம், மொத்த யூதர்களும் அழிச்சு துடைத்து எறியப்படுறாங்க. அதுல அவங்களுக்கு நிறைய அந்த இலக்கியம்லாம் இருக்கும்ல, ஒரு போர் நடந்துச்சுன்னா அந்த போரை பத்தின இலக்கியம் இருக்கும்ல, அந்த இலக்கியத்துல வந்து ஒரு குறிப்பா இதை எப்படி மென்ஷன் பண்றாங்க, எவ்வளவு மோசமான யுத்தம் இது அப்படின்னா அவங்களோட இலக்கியத்துல இப்படி சொல்லப்படுது. அதாவது அந்த தெருவுல குதிரை நடந்து போச்சுன்னா குதிரையோட மூக்கு வரைக்கும் ரத்தம் இருக்குமா. அப்போ அவ்வளோ பெரிய ரத்த ஆறு ஓடிச்சு அந்த இடத்துல, அத்தனை யூதர்கள் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சீமான் பார் கோஷ்பாவையும் கொன்னுடுறாங்க. அப்போ மூன்றாவது ரோம் யுத்தமும் முடிஞ்சிருது. மூன்றாவது ரோம் யுத்தத்தோட யூதர்கள் ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க, ரோமை நம்மளால ஜெயிக்க முடியாது. ஏன்னா ரோம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு மிகப்பெரிய எம்பையரா இருக்கு. அந்த எம்பையரை ஜெயிக்கிற அளவுக்கு நம்மள்ட்ட திறமை இல்லை. மூணு தடவை சண்டை போட்டோம், மூணு தடவையும் பல ஆயிரம் யூதர்களை இழந்தது மட்டும்தான் மிச்சம். Let stop அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல என்ன பண்றாங்க, இங்க இருந்து நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ரோம் நாட்டை விட்டு அவங்க எல்லாருமே வெளியேறுறாங்க. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதாவது யூதர்கள் வந்து மோசஸ் கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஜெருசலேம் விட்டு அவங்களா வெளியேறவே மாட்டாங்க, வெளியேற்றப்பட்டார்கள். ஃபர்ஸ்ட் வந்து பாபிலோனியர்கள் வெளியேற்றினாங்க. அடுத்து ரோம் கலிகுலா பீரியட் வந்த இரண்டாம் ரோம் யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வெளியேற்றினாங்க, ஜெருசலேம் விட்டு துரத்துனாங்க. ஆனா அவங்களே ஒரு முடிவெடுத்துட்டு இங்க இருந்தா நம்ம உயிர் வாழ முடியாது, நம்ம போய் தான் ஆகணும் அப்படிங்கிறக்காண்டி எங்கெல்லாம் வாழ முடியுமோ உலகத்துல எல்லா மூலையிலையும் வாழலாம், ரோம் நாட்டை விட்டு வெளியே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி முதல் முறையா யூதர்கள் அவர்களே ஜெருசலேம் நகரை விட்டு அந்த பாலஸ்தீன் நிலப்பரப்பை விட்டு வெளியேறின காலகட்டம் வந்து மூன்றாம் ரோம் யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான். சரி, அந்த ஜெருசலேம் அந்த நிலப்பரப்பு, அந்த பாலஸ்தீன் நிலப்பரப்புல இருந்து யூதர்கள் வந்து வெளியேறலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா அப்படி வெளியேறினா அவங்களோட பண்பாடு, அவங்களோட கலாச்சாரம் இது நீர்த்து போகுமோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு இருந்துச்சு. இப்ப எடுத்துக்காட்டுக்கு இப்ப நம்ம ஒரு கிராமத்துல வாழ்றோம், ஏதோ ஒரு சவுத் தமிழ்நாட்டுல நம்ம வாழ்றோம் ஒரு கிராமத்துல. அந்த கிராமத்துல வந்து ஒரு பொங்கல் விழா எப்படி கொண்டாடப்படும்? நீங்க அங்க ஒரு ஒரு க்ளோஸா ஒரு உங்களோட மக்களோட இருக்கும்போது அங்க பொங்கல் விழா வந்து ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டாடப்படும். எடுத்துக்காட்டுக்கு நான் பொங்கல் விழாவை சொல்றேன். இதே நான் ஒரு 600 கிலோமீட்டருக்கு அப்புறம் இங்க நான் சென்னையில தனியா இருக்கேன், இல்ல டெல்லியில இருக்கிறேன், இல்ல பெங்களூர்ல இருக்கிறேன். இப்படி ஒரு சமயத்துல அந்த பொங்கல் விழாவை நான் எப்படி கொண்டாடுவேன்? ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பொங்கல்ல ஒரு பொங்க பானையில பொங்கல் வச்சுட்டா அதோட முடிஞ்சு போச்சு. அப்போ ஒரு 600 கிலோமீட்டர் டிராவல் பண்றது என்னோட பண்பாடை, என்னோட கலாச்சாரத்தை நீர்த்து போக வைக்கிறதுல, டைலூட் ஆகுதுல்ல. இதே இது யூதர்களோட வாழ்க்கையில நடந்தா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சாங்க. அதுக்கு ஒரு சொல்யூஷனும் அவங்க கண்டுபிடிச்சாங்க. நம்ம உலகத்துல இருக்க ஏதேதோ மூளைக்கு நம்ம ஓட போறோம், ரோம் எல்லையை தாண்டி நம்ம எங்கெங்கேயோ போக போறோம். போற இடத்துல நம்மளோட பண்பாடை நம்ம விட்டு கொடுக்க கூடாது, நம்ம கலாச்சாரத்தை விட்டு கொடுக்க கூடாது, நம்ம மத சடங்குகளை விட்டு கொடுக்க கூடாது. அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா இதை எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மோசஸ் கொடுத்த சட்ட திட்டங்கள், நம்மளோட மத சடங்குகள், இதை எல்லாத்தையும் ஒரு புத்தகத்துல ரெக்கார்ட் பண்ணலாம். ரெக்கார்ட் பண்ணி எல்லாருக்கும் ஒரு காப்பி எடுத்து எல்லாரும் கையில வச்சுக்கோங்க, எங்கெங்கெல்லாம் போறீங்களோ அந்த குழுக்கள் எல்லாம் ஒரு காப்பியை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை தயாரிக்கிறாங்க. அந்த புத்தகத்தோட பேர் தான் தல்மூத் அப்படின்னு சொல்லப்படுது. யூதர்களோட புனித நூல் வந்து தோரா, அதோட இன்னொரு வெர்ஷன் தான் தல்மூத். அதாவது யூதர்களுக்கான வழிமுறைகளை சொல்ற ஒரு புத்தகம் வந்து தல்மூத். அப்போ அந்த ரோம் நகரத்துல இருந்து, அந்த ஜெருசலேம் நகரத்துல இருந்து வெளியேற எல்லா யூதர்களும் கையில வந்து ஒரு தல்மூத்தோட காப்பியோட அங்கிருந்து வெளியே போறாங்க. நீங்க இன்னைக்குமே யூதர்களை பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்க எங்கெங்கேயோ உள்ள மூலையெல்லாம் யூதர்கள் இருப்பாங்க. ஆனா எல்லாரும் அவங்களோட மத சடங்குகளையும் அவங்க அந்த கலாச்சாரத்தையும் ரொம்ப கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்க வேற எந்த இனத்திலையும் எந்த மதத்திலையும் நீங்க அதை பார்க்கவே முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா வரலாறு நெடுகிலும் அவங்க அப்படிதான் இருந்திருக்காங்க. அது அவங்க டிஎன்ஏலே கலந்து போன ஒரு விஷயம். அதுக்கு இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த இப்போ அந்த வெளியேறின நான் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த வரலாறு. அப்போ அந்த நிலப்பரப்புல இருந்து அவங்க வெளியே போய் அவங்க கையில தல்மூத்தோட எல்லாரும் அந்த பாலஸ்தீன் நிலப்பரப்புல இருந்து வெளியே போறாங்க. குறிப்பா ரோம் நாட்டை விட்டே அவங்க வெளியே போறாங்க. நீங்க இதுல கவனிச்சு பாத்தீங்கன்னா ரோம் வந்து அபிஷியலான மதம் வந்து பேகன் மதம். பேகன் மதத்தை தான் ஃபாலோ பண்றாங்க. அவங்களும் கிறிஸ்தவர்களை வெறுப்பாங்க. அங்கங்க கிறிஸ்தவர்களுக்கு எதிரான படுகொலைகளும் நடக்கும். கிறிஸ்தவர்களும் யூதர்களை வெறுப்பாங்க. காரணம், இயேசுவை காட்டி கொடுத்த மதமே யூத மதம் தான், யூத மதத்தை சேர்ந்தவன் தான் அப்படிங்கிற காரணத்தால. அப்போ இந்த கிறிஸ்தவ மதத்தையே ஒரு வேளை ரோம் வந்து அபிஷியலா ஃபாலோ பண்ணா இன்னும் விளைவுகள் மோசமா இருக்கும்ல. அதுதான் அடுத்து வரலாறுல நடக்க போகுது. அந்த ரோமோட முக்கியமான ஒரு மன்னரே கிறிஸ்தவ மதத்தை ரோமோட அபிஷியல் மதமா மாத்த போறாரு. அவரே கிறிஸ்தவ மதத்துக்கு மாற போறாரு. அந்த காலகட்டத்துல அந்த ஜெருசலேம்ங்கிற பந்து வந்து இன்னும் பல கைகளுக்கு மாறி மாறி செல்ல போகுது. இன்னும் வரலாறு வீரியம் மிகுந்ததாக, வழி மிகுந்ததாக இந்த இடங்களில் மாறத் தொடங்குகின்றன. தொடர்ந்து பேசுவோம், காத்திருங்கள். நன்றி.